கொஞ்சம் ஓரம் பண்ணுங்கப்பா. இந்த ரெண்டு மாடு முன்னாடி போங்க, பின்னாடி யாரும் போகக்கூடாது. வண்டி அலவன்ஸ் வண்டிக்கு முன்னாடி போங்க. இந்த பால் வண்டி வருது, கொஞ்சம் வழி விடுங்க. ஸ்டாண்டு ஸ்டாண்டு எடுங்க. ஒரு மாடு தம்பி பைக்கு நீங்க முன்னாடி போங்கப்பா. இன்னும் ஒரு மாடு வெயிட்டிங்க, சட்டு வாங்கப்பா. அண்ணே நான் ஒரு மாட்டு எங்கப்பா? பேர் யாருன்னு தெரியல, அவருக்கு கொண்டு போயிட்டா அப்படியே வாங்கியாச்சா? அனுப்பிவிடுங்க, அனுப்பிவிடுங்க, ரெடி பண்ணி அனுப்பிவிடுங்க, அனுப்பிவிடுங்கப்பா.
ஓகே மச்சான்.
ஓரமா நின்னுங்கப்பா, பைக்கில் ஓரமா போங்க.
போ மச்சான், போ மச்சான், போ மச்சான்.
ஏத்திட்டாங்க கட்டுமாவடி அட்வேட்டெல்லாம். முதல் மாடு ஏனாதி சிவநேசன் அவர்களுடைய மாடு.
வாங்க வாங்க
இரண்டாவதாக பட்டாங்காடு புகழ்குட்டி. பைய போறாப்பா, வண்டி பெண்ணுல எட்டு போட்டு ஏற போறாயா.
மச்சான். ரோட்டில் போய்ட்டு அந்த இதில் ஏற்றி வளைவில் ஏற்றி நிறுத்திக்க. அந்த வளைவில் ஏற்றி நிறுத்திக்க.
எப்ப முன்னாடி போய் அந்த ரோட்ல வர வண்டி
மெதுவா போ, மெதுவா போ, ரொம்ப மெதுவா போ, மெதுவா போ. போடா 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 போடா.
அந்த காரை மறிங்க,
மெதுவா போ.
முன்னாடி வர வண்டியை மறிக்கிறா நிக்கிறாரு. மாடு திரும்ப போகுது. சாரதி வெற்றி ஆதிரா.
அப்படியே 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 விடா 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 விடா.
போவானே.
அப்படியே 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 லாஸ்ட் மாடல் அப்படியே.
முதல் மாடு ஏனாதி
இரு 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 இரு. போட்டு. ஏய் மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போடா. மெதுவா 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 போ, மெதுவா போ, மெதுவா போ. அடுத்து போருமா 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 போருமா.
முதல் மாடு ஏனாதி காணா சிவனேசன்.
போ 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 போ. அதே பொறுமையா போ.
நடைபெறுகிற சிறிய மாட்டில 19 மாடு மொத்தம். அதுல முதல் சுற்று 10 முடிஞ்சிருக்கு.
ரைட்டா போ.
தற்பொழுது 9 மாடு தனியா வருது. இரண்டாவது சுற்று முதமாடு ஏனாதி பாடா சிவனேசன் ஓட்டி வருகின்ற சாரதி வெற்றி ஆதிரா.
அப்படியே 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 இருந்து வர வர வர. போ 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 லைட்டா. ஏய் பொறுமையா வாடா. அடுத்த மாடு போ. அப்படியே பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ. அப்படியே
சிவநேசன்
பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ.
அதுதானே நீங்க இறங்கி சொன்னீங்கன்னா தேவையில்ல. போட்டும். வேணு கிடக்கு, கவனா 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 கவனா, வேணு கிடக்கு.
லைட்டாக போங்க. போண்டா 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 போண்டா.
முதமாடு ஏனாதி சிவநேசன் வெற்றி ஆதிரா ஓட்டுற மாடு.
பொறுமை பொறுமை பொறுமை.
மொத்தம் 9 மாடுகள் இந்த சுற்றுல. வளைவு கவனம், இடது பக்கம் திரும்பணும்.
வளைஞ்சு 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 வளைஞ்சுக்கோ.
முதல்ல மாதிரி அங்கனே திருப்பிக்க.
போடா.
போட் போட் போ போ போய் ஓரம் கட்டிக்க.
பொறுமையா பொறுமையா பொறுமை.
மாடு பக்கத்துல வந்துரு.
Slow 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 slow.
இதுல திருப்பிக்க. அந்த அதே இடம் தான், வேற எங்கிட்டு போயிடாத. இதுல திருப்பிக்க. அங்க லாரி கிடக்கா, பக்கத்தே திருப்பியா, இங்கிட்டே திருப்பியா, அங்கிட்டு போகாதயா.
பொறுமையாடா, பொறுமையா பொறுமையா போடா.
லெப்ட ஓரம் கட்டியா, லெப்ட ஓரம் கட்டியா.
ஒரு மாடு பிடிங்கிருச்சுடா. ஏ விக்ரமண்ணே குறுக்க வராத. எங்கால அப்படி ஓட்டுறாரு. நீ பொறுமையா போக மச்சான். கொடி போயிரு. அங்கிட்டே ஏறா. பொறுமையா போக மச்சான், பொறுமையா போங்க. அண்ணா ஓரமா வாங்கண்ணே. பொறுமை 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 பொறுமை. என்னடா அது?
போதுமா?
போப்பா, அடுத்து போ, அடுத்து போ, அடுத்து போ.
கொஞ்சம் ஒதுங்கினா தேவையில்ல, முன்னாடி வண்டி. டேய்
அப்படியே பொறுமையா போ மச்சான்.
ஃப்ரண்ட்ல ஒரு மாடு போகுது, அதை எடுத்துங்களா?
போ, இரு, எடுப்போம் எடுப்போம் எடுப்போம்.
முதல் கொடி எடுத்து முதலாவதாக ஏனாதி சிவநேசன் ஓட்டி வருகின்ற சாரதி வெற்றி ஆதிரா.
அடுத்த மாடுங்களா?
இரண்டாவதாக பூந்தோட்டம், மூன்றாவதாக பட்டாங்காடு SKM Pragatheeswaran, KK வழி மூணா மாரியப்பன் அம்பலம்.
அண்ணே வாண்ணே வாண்ணே.
அங்கிட்டு வரோம் அங்கிட்டு வரோம் அங்கிட்டு வரோம்.
மூணு மாடு தனியா.
போச்சுடா.
வண்டியெல்லாம் கிட்டு போங்கயா,
பொறுமை பொறுமை பொறுமை.
முட்டையை எடுத்துருவாங்க ஓரங்கட்டு.
ஓடுறா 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 ஓடுறா. பொறுமை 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 பொறுமை.
அப்படியே லெப்ட் ஓரம் கட்டி வாங்க. அண்ணே லாரி காரு ஓமனி எல்லாம் ஓரம் கட்டுங்கண்ணே.
அப்படியே பொறுமையாக போ. லைட்டாக போ,
முத மாடு ஏனாதி சிவநேசன் ஓட்டி வருகின்ற சாரதி வெற்றி ஆதிரா.
லைட்டாக.
இரண்டாவதாக பூந்தோட்டம், மூன்றாவதாக KK வழி மாரியப்பன் அம்பலம், பட்டாங்காடு SKM Pragatheeswaran.
இல்லை போ போ, நீ போ. மொதல் மாட்டே காட்டி போயிடும். அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே ரெண்டாவது மாட்டு அப்படியே ஓரம் கட்டிடு. லைட்டாக போய்க்க.
கட்டுமாவடி அப்டேட் வாங்க.
போ மச்சான். ஓட்டு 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 ஓட்டு.
நகர நகர அந்த மாதிரி
இதான் மூணாவது மாடு. பொறுமை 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 பொறுமை.
போயிடவா?
போ போ.
முத மாடு ஏனாதி சிவநேசன் பாண்டி ஓட்டுற மாடு. போடு போடு போடு. வந்துட்டாயா பாண்டி, நம்மள வந்து புடிச்சிட்டாயா.
தாண்டி.
முத மாடு ஏனாதி ஏனாதி சிவநேசன்.
பொறுமை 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 பொறுமை.
அவர் எங்க சமுசா சாப்பிட போயிருப்பாங்க சாயந்தரம், ஏன்டா அவனை தேடுறிய? முத மாடு ஏனாதி அங்க போறான்டா அவன். மதியம் ரெண்டு போயிட்டான்டா மணமேல் குடிக்கு, நேரா போயிட்டான்டா மணமேல் குடி ரோட்ல.
ஏறி லைட்டாக போ, லைட்டாக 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 லைட்டாக.
ஏ பந்தே ஏனாதி இல்லடா இங்க வாடா.
பொறுமை பொறுமை.
முத மாடு ஏனாதி சிவநேசன் ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி. இரண்டாவதாக பூந்தோட்டம், மூன்றாவதாக பட்டாங்காடு. யாராப்பா அந்த யஷ்வந்த் அல்மனா? யாரா அந்த பையன்?
லைட்டாக போய்க்க மச்சான்.
முத மாடு ஏனாதி சிவநேசன்.
பொறுமை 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 பொறுமை.
ஒரு மாடு மட்டும் தனியா. பைக் வந்துருங்க நல்லா முன்னாடி. பாவம் ஈவல உடியார போறார். மொத மாடு ஏனாதி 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 சிவனேசன். ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி. முதல் கொடி எடுத்து முதலாவதாக ஏனாதி சிவநேசன் அவர்களுடைய மாடு. முத மாடு ஏனாதி சிவநேசன்.
போ மச்சான், போ மச்சான், போ மச்சான்.
முதல் கொடி எடுத்தா மௌனி ஓடிரு கட்டுமாவடி.